நான் தங்கலான் மூவி பார்த்துட்டு வரேன்.
எப்படி இருந்தது தங்கலான்?
அது ரொம்ப சூப்பராக இருக்குது, படம் நல்லா இருக்குது. ரஞ்சித் இதுக்கு முன்னாடி இருந்த மூவி மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் அவர் என்ன ஸ்டோரி சொல்லுவாரோ அது இதில் சொல்லியிருக்காரு. நல்லா இருக்குது. ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக பார்க்கலாம்.
இப்போ இந்த படத்துல வந்து ரஞ்சித் சாரோட ஏற்கனவே எடுத்த படத்துக்கும் இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? மேக்கிங்லாம் எப்படி இருக்கு?
மேக்கிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அது அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம்லாம் கொஞ்சம் காமெடி எல்லாமே சேர்ந்து போகும். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரியாக இருக்குது. பட் அவர் என்ன கதை சொல்லுவாரோ அதை கண்டிப்பாக கொடுத்துருக்காரு இதில்.
விக்ரம் சார் எப்படி நடிச்சிருக்காங்க? பார்வதி
விக்ரம் சார், பார்வதி எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி பசுபதி சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஏன்னா இதில் அவங்க லாங்குவேஜ் எல்லாமே பேஸ் பண்ணி அவங்க பாடி லாங்குவேஜ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் பசுபதி சாரோட ஆக்டிங் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். என்ன
இப்போ வந்து அதுல வந்து இந்த ஒரு 3 காலகட்டத்தில் அந்த கதையை சொல்லியிருக்காங்க, 3 ஜெனரேஷனாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருந்தது பார்க்குறது?
இல்லை, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸில் கொஞ்சம் அந்த செஞ்சுரி ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ஓகே, நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்க்கு அதுக்கு ஓகே தான், நல்லா இருக்கு.
ஸ்டோரி லைனா என்ன என்ன ஒன் லைன்ல என்ன சொல்லியிருக்காங்க?
ஒன் லைனில் பா ரஞ்சித் என்ன சொல்ல வராங்க அதை சொல்லியிருக்காங்க, வந்து பாருங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து இது வந்து ஓவராலாக எப்படி இருக்கு?
ஓவராலாக என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், எதுவும் போர்லாம் இல்லை.
ரேட்டிங் என்ன கொடுப்பீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் 8 கொடுப்பேன், நல்லா இருக்கு.
தங்கலான் பார்த்தோம் சார்.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குது சார்.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருந்தது படம்.
எதனால?
ஆக்டிங்லாம் நல்லா இருந்தது. நம்மளோட முன்னாடி ஜென்ரேஷனில் நம்ம நிலத்துல இருக்க அந்த பொருளெல்லாம் எப்படி பாதுகாத்து வச்சுருந்தாங்க பிரிட்டிஷ்காரங்கிட்டேருந்து, இந்த கோல்டு மெயினாக அதை காட்டுறதுக்கு தான் அந்த ஃபுல் கதையே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, ஸ்டோரி நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
சொன்ன அந்த கதையை கரெக்டாக சொல்லியிருக்காங்களா? நல்லா நடிப்புலாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க சார். எல்லாருமே ரொம்ப எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு படம். சொல்ல வந்த ஸ்டோரி வந்து புரியுது. அதனால் கொஞ்சம் டீப்பாக ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தோம்னா கரெக்டாக புரியும், நல்லா புரியுது. ஒரு சில டைலாக்ஸ் மட்டும் அவங்க பேசுகிறது மட்டும் கொஞ்சம் புரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இதில் பேசுகிற மொழி அந்த ஸ்லாங் மட்டும் புரியல. மற்றபடி கதை சூப்பராக இருக்குது. சொல்ல வந்ததை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதை நல்லா இருக்குது சார்.
ஓவராலாக நல்லா இருக்கு.
அந்த படம் பார்த்துட்டு லாஸ்ட்டாக அந்த பிக்சர் போடுறாங்கல்ல, அந்த பிக்சர்ஸ் பார்க்கும்போது அதையும் இதுவும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக புரியுது.
இதுக்கான ப்ரூஃப் கொடுக்குறாங்க.
ப்ரூஃப் கொடுக்குறாங்க, நல்லாயிருக்கு படம். அந்த கோல்டை எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க, எத்தனை பேர் அதை போய் ட்ரை பண்ணி கண்டுபிடிச்சி இறந்து போகிறது, அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க.
போனாங்க.
அந்த பிசி அது முன்னாடி நடந்ததை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அது தெரிஞ்சு நல்லா நடிச்சிருக்காரு அவர் விக்ரம்.
அமானுஷ்யமா ஒன்று காட்டுறாங்க மேடம்,
அது ஆக்சுவலாக அமானுஷ்யமே, அது ஆக்சுவலாக அமானுஷ்யம் இல்லை, அவருக்கு அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வராங்க. அது அவங்களோட மூதாதையர்கள் வந்து அதை இது நீ இந்த ஜென்ரேஷன்லேருந்து தான் தலைமுறையிலேருந்து தான் வந்திருக்க அப்படின்றத அவருக்கு தெரியப்படுத்துறதுக்காக நிறைய வாட்டி ட்ரை பண்ணுறாங்க. நல்லா இருக்கு. அது பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அமானுஷ்யம் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அது அமானுஷ்யம் இல்லை, அவருக்கு வந்து உணர்த்துறாங்க. அதை லாஸ்ட்டாக தான் அவர் அதை புரிஞ்சுக்கிறாரு. அது நல்லா இருக்குது.
இது வந்து ஏத்துக்கலாம்.
ஏற்றுக்கலாம். நம்ம இப்போ ஜென்ரேஷன் கிடையாது, ஃபஸ்ட்டு நடந்தது தானே, அதனால ஏற்றுக்கலாம்.
10க்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க?
என்ன சார்?
10க்கு என்ன கொடுப்பீங்க ரேட்டிங்?
10க்கா 8.5 கொடுங்க சார். நல்லா இருக்கு. ஒரே ஒரு சீனில் மட்டும் அவங்க குழந்தை இறந்துடுறாங்க, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக காட்டியிருக்கலாம். அது மட்டும். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏன்னா அவர் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி அவங்க ஒய்ஃப் ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அது அந்த பாப்பா இறந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் 2-3 சீன் வச்சிருக்கலாம். நான் அப்படி எதிர்பார்த்தேன், அவர் ரொம்ப டீப்பாக அழுவாருன்ட்டு. அது மட்டும் கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. அது மட்டும். மற்றபடி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
இன்னைக்கு என்னோட பையன் பர்த்டே, அந்த பர்த்டே செலிப்ரேஷன் கூட விட்டுட்டு நான் சியானுக்காக வரணுன்ட்டு 9 o'clock show வந்தேன். செமையாக இருக்குது. எங்கே ஏமாத்திர போகிறாரோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் அப்படியே சூடு பிடிச்சது. அதுக்கே 12:45 ஷோக்கும் ரிசர்வ் பண்ணிட்டேன். ரெண்டாவது முறை பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் ஒரு மாதிரி புரிஞ்சுது, செகண்ட் டைம் ஒரு மாதிரி புரிஞ்சுது. சூப்பர். இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு அந்த உலகத்துக்கே கொண்டு போகுது. கிராண்டாக இருக்குது. நல்லா சங்கர் சார் ஃபிலிம்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. யாத்திசை மாதிரி உங்களுக்கு ஸ்டைலில் அந்த காலத்து வரலாறை சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இவங்களோட கதைக்களம் வந்து வேறு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்திராத கேட்டிராத கதை. அண்ட் நான் வந்து born and brought up in Chennai. நம்ம மெட்ராஸ் பாஷை கீது இன்னாம அங்கே கீது இங்கே கீது அதை மாதிரி இதுதான் அவர் பேசுகிறாரு மெயினாக ஹீரோ. அண்ட் சில கேரக்டர்ஸ் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி தமிழ் பேசுகிறாங்க, தெலுங்கு கலந்த தமிழ் மாதிரி பேசுகிறாங்க. அதில் சில வேர்ட்ஸ் எனக்கு கொஞ்சம் புரியல. ஸோ அந்த மாதிரி மெட்ராஸ் பாஷைன்றது ஈஸியாக புரியுது. அந்த மாதிரி வேர்ட்ஸ்க்கு கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கலாம். ஓவரால் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா மாளவிகா செமையாக விக்ரம் சாருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி செமையாக பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு மயிரிழையில் உயிர் தப்பினார் மாதிரி விக்ரம் சாருக்கு அப்படியே மிஞ்சறதுக்கு வராங்க, அப்படியே போட்டி போடுறாங்க. இவ்வளோ நல்ல ஆக்டர்ஸ் இவ்வளோ நாளாக வந்து அவங்கள எந்த படத்துலையும் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணல அப்படின்றது. ஏன்னா அவங்க மேலே இன்னைக்கு வரைக்கும் மாளவிகா மேலே எனக்கு இருந்த இம்ப்ரெஷன் இன்னைக்குலேருந்து மாளவிகா மேலே என்னோட கண்ணோட்டம் மாறுது, அப்படியே பக்காவாக மாறுது. சரிதா வெள்ளை சரிதா மாதிரி மாறுறாங்க அவங்க. சரிதா அப்படி ஸ்கோர் பண்ணாங்களே அது மாதிரி. அண்ட் பசுபதி சார் வர காட்சி கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. இந்த நம்ம அப்படியே டென்ஷன்லேயே இருக்கும்போது யோகி பாபு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ காமெடி இல்லாததுக்கு அவருடைய கேரக்டர்ஸ் வந்து அவங்க பேசுகிற டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. பசுபதி சாருமே நல்லா நடிச்சிருக்காரு. இதில் மெயினாக வந்து உங்களுக்கு பார்வதிக்கு வந்து நல்ல டேலண்ட் இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி நடிப்பில், விக்ரம்க்கும் மாளவிகாக்கும். அவருக்கு நிறைய அடுத்தடுத்து நிறைய ஃப்ளாப்லாம் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு விக்ரம் சாருக்கு வரும்போது. இந்த படம் அவருடைய லைஃப்லேயே ஒரு சேஞ்ச். அவர் சின்ன வயசுலேருந்து நடித்து அப்படியே ரொம்ப முன்னேற முடியாமல் எப்படி செய்து ஒரு டேர்ன் ஓவரோ இப்போ அவர் நிறைய சாதிச்சிட்டாரு. ஆனால் நடுவில் நடுவில் அவர் ஃப்ளாப்லாம் தரார் இல்லையா. இந்த படம் இந்த தங்கலான் வந்து ஒரு தங்கமான ஒரு படம் தான் அவருக்கு, கோல்டன் ஃபிலிம் அவருடைய கெரியர்லேயே சேதுக்கு அப்புறமா இந்த தங்கலான் சொல்லலாம்.
அது மாதிரி அவருடைய ரொமான்டிக் சீன்ஸ்லாம் சரியான பைத்தியம். நான் யூடியூப்பில் கூட ரீவைண்ட் பண்ணி ரசிப்பேன். ஒரு ரொம்ப ஒரு ரியாலிட்டியாக இருக்கும். நம்ம எங்கள் ஹஸ்பண்டோட நான் ரிலேட் பண்ணி யோசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாதிரி சினிமாத்தனமாக இல்லாமல் இயல்பாக இருக்கும். அதுக்கு வந்து இவருக்கு அங்கே சான்ஸ்லாம் கொடுக்கல டேரக்டர். ஆனாலும் இவர் கிடைச்ச சான்ஸில் பூந்து விளையாடிக்கிறாரு. அந்த ரொமான்டிக் சீன்லாம், அவங்க ஒய்ஃபோடைய வயிறை தொட்டு அவர் பேசுகிற சீன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். அந்த கொஞ்ச நேரத்துலேயே அந்த காதல் உணர்வு வந்து அழகாக கடத்தியிருக்கிறாரு. சான்ஸே இல்லை. அதே மாதிரி லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் வந்து மாளவிகாட்ட பேசும்போது கூட அந்த லைட்டாக கொஞ்சம் டைலாக் தான், கொஞ்சம் சான்ஸ் தான், அதுலேயும் வந்து அந்த காதல் காட்சிகள்லாம் செமையாக தூள் கிளப்பியிருக்காரு. ஃபைட் சீன்ஸ் வந்து எல்லாருமே சூப்பர். அந்த சைட் கேரக்டர்ஸ், மெயின் கேரக்டர் எல்லாருமே சூப்பரு. இந்த அனிமல்ஸ் அண்ட் இது வருது இல்லையா, அது வந்து உங்களுக்கு முன்னாடி தேவர் ஃபிலிம்ஸில் பார்க்கும்போது இந்த அனிமல்ஸ் பார்க்கும்போது, மயில் பார்க்கும்போது எல்லாமே என்ஜாயபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மயில் சீன் என்ஜாய் பண்ணது அந்த வடிவேல மனசு வச்சான், அதில் பார்த்துட்டு நான் பார்த்ததே இல்லை மயில். சின்ன வயசில் நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து கிராஃபிக்ஸ்னால் கூட ரொம்ப ரியாலிட்டியாக இருக்குது. அண்ட் கருத்துக்களோட நல்லா அவங்க ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. ஏன்னா கருத்துக்களோட மேட்ச் ஆகுது. தங்க மயில் ஜுவல்லரின்னு சொல்லுவாங்க. தங்க மயில்னு நாட்டுப்புறத்தில் பேர் வைப்பாங்க. மயிலை பறக்க விட்டு அது எங்கெல்லாம் உட்காருதோ அங்கெல்லாம் தங்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம தேங்காய் உருட்டி விட்டு இந்த இடத்துல தண்ணி வருதுன்னு சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி குட்டி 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 ஐடியாஸ்லாம் நிறைய வச்சுருக்காரு டைரக்டர். அவருக்கு வந்து உண்மையில ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த விஷயங்கள் வந்து எல்லாமே நம்ம கேள்விப்பட்ட விஷயங்களோட ஒத்து போகிற மாதிரி பண்ணியிருக்காரு. அது மாதிரி இந்த பூ பூக்குது இல்லையா, அதில் சிலதெல்லாம் வந்து வதந்தியாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். பட் நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டதை கொண்டு வர்றாரு. இந்த பூவெல்லாம் பூக்கிற இடம்லாம் வந்து உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் அதை மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி அந்த சிலை இருக்குல்ல, புத்தர் சிலை, அதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கலாம். அவர் ஏதோ சொல்ல வர்றாரு இயக்குனர். அது வந்து இப்போ புத்தர் மதம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இப்போ அந்த மதம் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு அந்த எத்திக்ஸ் வந்து புரியாமல் இருக்கலாம், இவர் எதுக்காக இது குறியீடு வச்சாரு அப்படின்றது. மேபி இவர் இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நமக்கு அது புரியலாம். இப்போவே அது புரியுற மாதிரி ரஞ்சித் சார் வச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். அது ஓவரால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிலிம் வந்து என்டர்டெயின்மெண்ட். அல்ல இன்னைக்கு ஹாலிடேக்கு double treat, Ranjith plus triple treat சொல்லலாம். Ranjith plus Chiyaan plus Malavika. And Ranjith sir தான் வந்து இந்த மாதிரி இந்த தோழர் சொல்கிறாங்களே, டைரக்டர்லாம் சார் ஐயான்னு சொல்லுவாங்க, தோழர் தோழர் கூப்பிடுங்கன்றது அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் தமிழ் சினிமாவில். அது வந்து இனிமே வந்து நீங்கள் மாளவிகாவையும் தோழர்னு கூப்பிடலாம். பார்வதி வந்து ஆல்ரெடி அவங்க வந்து இந்த கம்யூனிஸ்ட் மாதிரி இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இவரையும் நீங்கள் சியானையும் தோழர் சியான்னு கூப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒடுக்கப்படுற மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே ஏமாற்றப்படுற மக்கள். ரொம்ப உயர் ஜாதியில் கூட ஒருத்தர் இருப்பார், அவங்க ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு இருப்பாங்க. அவருடைய உழைப்பை சுரண்டி அவங்க இதை போட்டுப்பாங்க, அவங்க பேரை போட்டுப்பாங்க. பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் கூட நடக்கும். அந்த மாதிரி யார் வேணால் இதுக்கு ரிலேட் பண்ணிக்கலாம். உன்னை வந்து ஒடுக்குறாங்களா, சூழ்ச்சி பண்ணுறாங்களா, தந்திரம் பண்ணுறாங்களா, எதிர்த்து அதுக்கு குரல் கொடு, அதுக்காக நீ போராடு, விடாத அப்படின்றத படம் முழுக்க அழகாக சொல்கிறார். அப்போது நீங்கள் அந்த பாதையை கடந்து வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ரிலேட் ஆகிக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆளுங்களுக்குள்ளே எப்படி ஒரு பேதம் பார்த்து ஒருத்தனை ஒருத்தன் இது பண்ணிக்கிட்டு எப்படி வெள்ளைக்காரனுக்கு கூலி ஆளாக போனான் அப்படின்றத ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்தார். மேபி அவருக்கு ப்ரொடியூசரோ வேற யாரோ சொல்லியிருக்கலாம், ஃபுல்லாக ஜாதி படம் மாதிரி ஆகிட போகுதுன்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க ட்ராக் மாதிரி பொது சமுதாயத்தில் இருக்கிற ஒரு இது சொல்கிற மாதிரி கொண்டு போயிருக்காரு. எனக்கு மெயினாக வந்து மெட்ராஸ் தமிழ் என்ஜாய் பண்ணேன். மெட்ராஸ்லேயே பார்ன் அண்ட் ப்ராட்டப்னால அவர் அந்த கீது இன்னாம துணுகுன்னு அப்படின்லாம் சொல்லும்போது ரொம்பவே எனக்கு ஒரு மாதிரி ஒரு கெத்தாகவும் ஒரு ஜாலியாகவும் இருந்தது. எங்கே போனாலும் நீ எல்லாம் தின்னவேலியா, நீ எல்லாம் வந்து காரைக்குடியா, செட்டிநாடா அப்படிலாம் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிப்பாங்க. இப்போ நான்லாம் வந்து பிறந்தது சென்னை, வளர்ந்தது சென்னை, படித்தது சென்னை, இங்கே தான் இருக்கேன் சரிங்களா. கூவாத்தோரத்தில் தான் இருக்கிறோம். எங்கள் குவார்ட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூவாத்தோரையே தான் இருக்குது, அந்த சைதாப்பேட்டை குவார்ட்டர்ஸு. ஸோ எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாமிரபரணின்னா கூவம் தான், ஓகேங்களா. இப்போ நீங்கள் எந்த ஊருங்கன்னு கேட்பாங்க, அங்கே சென்னைங்கன்னொன்னே புசுன்னு போயிடுவாங்க, நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகாமல் போயிடுவாங்க. அவர் அந்த மெட்ராஸ் தமிழை பேசி நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க மட்டும் கொஞ்சம் சோ, அப்புறம் மனோரமாச்சிலாம் பாட்டு படிப்பாங்க, வா வாத்தியாரே ஊட்டாண்டன்னு பாடியிருப்பாங்க. கமல் சார் கூட நிறைய படத்தில் இன்னாம குந்திக்கின்னு கூவிக்கின்னு அப்படின்னு இருப்பார். சூர்யா அது பண்ணியிருப்பார். இவர் வந்து ஃபுல் படமே கொஞ்சம் கொஞ்சம் இடம் தவிர மற்ற இடம் எல்லாமே மெட்ராஸ் தமிழை பிச்சு பேசியிருக்காரு. முதல்ல வேற யாரோ டப்பிங் கொடுத்தாங்கன்னு நினச்சேன். ஏன்னா அவருடைய குரல் மாதிரியே இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. அப்புறம் பார்த்தோன்னா இவர் தான் குரல் கொடுத்துருக்காரு. சில டோன்ஸில் வந்து அவருடைய சியானோட குரல் தெரியுது. அவர் அந்த உருவம் அந்த அந்த பழைய காலத்து நினைவு வரும்போது செந்தமிழ் பேசுகிறார் இல்லையா, அப்போ மட்டும் சில வார்த்தைகள் எனக்கு புரியல. அதுதான் சூப்பர். உங்களுக்கு ஓவராலாக படம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு ரொம்ப. இது இல்லைன்னா படம் வந்து குழப்பமாக இருக்கும்னு சொன்னால் ஜிவியோட பிஜிஎம் சொல்லலாம். அந்த பிஜிஎம் வந்து அப்படியே நம்மளை அந்த உலகத்துக்குள்ளேயே கொண்டு போகுது. அந்த அந்த பீரியடுக்குள்ளே, அந்த கஷ்டத்துக்குள்ளே, அந்த மன ஃபீலிங்ஸ் எல்லாத்துக்குள்ளேயும் நம்மளை கடத்தி எடுத்துகிட்டு போகுது. அண்டு செட் எல்லாமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. எங்கேயுமே உங்களுக்கு வந்து ஏர்டெல் டவரோ அல்லது வந்து ஒரு பிஎஸ்என்எல் டவரோ அந்த மாதிரி ஒரு மைனஸ் இல்லை. ஸோ பீரியட் ஃபிலிம்ஸில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் டவர் இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு எலக்ட்ரிக் ஒயர் போகிற மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு மைனஸுமே இல்லை. ஆர்ட் டைரக்ஷன் சூப்பர், நிறைய அவார்ட்ஸ் வாங்கும். அவார்ட்ஸ் வாங்குதோ வாங்கலையோ நமக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், ரசிகர்களுக்கு ஒரு தீனி. இப்போ நிறைய படம் போகிறோம், ஆசையாக போகிறோம், மொக்கையாக வாங்கிட்டு வரோம். அட என்னடா இனிமேல் தமிழ் சினிமாவாக இருக்காதோ அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து இது எடுத்துருச்சுன்னு சொல்லலாம்.
10க்கு 9.4 கொடுத்தேன் ஃபஸ்ட்டு ஷோவில். இப்போ 9.5 தரேன் செகண்ட் ஷோ பார்த்த பிறகு. ஓகே, thank you.
என்ன படம் பாட்டுறீங்க சார்?
தங்கலான் பார்த்துட்டு வரேன் ப்ரோ.
படம் எப்படி இருக்கு இப்போ?
படம் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ ஆனால் இப்போ இருக்க நம்ம ஏற்றுக்குவோமான்னு கொஞ்சம் டவுட்டு. ஆனால் மேக்கிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு 50 நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை ஞாபகம் வச்சுக்கும். அவ்வளோ ஃபிலிம் மேக்கிங், அவ்வளோ டெக்னிக்ஸு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ வாய்ஸாக இருக்கட்டும், விக்ரமோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா 3-4 மாடுலேஷன் இருக்கும் ஒரு ஒரு சீன்லேயும் வந்துட்டு. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இப்போது நமக்கு பிடிக்காம இருக்க வாய்ப்பு இருக்குது நிறைய பேருக்கு. ஆஃப்டர் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து எப்படி ஒரு அன்பே சிவம் வந்து இப்போ வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி பேசுவாங்க அந்த படம்.
ஏன் இந்த டைமில் ஏன் பிடிக்காம போகும்னு சொல்றீங்க?
இல்லை, இப்போது ஒரு கமர்ஷியல் ஆடியன்சஸ் வந்து நமக்கு இந்த டைமில் வந்து ரொம்ப அதிகம். ஒரு ஃபைட்டு, ஒரு சாங்கு, அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபிலிம் மேக்கிங் வந்துட்டு ரொம்ப இன்டெப்த்தாக பார்க்குற ஆடியன்ஸ் வந்து கம்மி. எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது, பட் அந்த ஆடியன்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இனி போக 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 அந்த ஆடியன்ஸ்லாம் அதிகமாவாங்க. ஸோ அப்போ இந்த படம் வந்து கண்டிப்பாக பேசப்படும்.
கதையா எப்படி இருக்கு?
அதான் ப்ரோ கதையாக சொல்கிறோமே. இப்போ நமக்கு இந்த படத்தோட அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம படம் பார்க்கும்போது அந்த வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த இப்போது அந்த செஞ்சுரி, அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்துட்டு ஒரு மக்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்வியல் எப்படி இருக்குது, அதெல்லாமே வந்துட்டு இந்த படத்தோட ப்ளஸ் அதான் நமக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வரும். ஸோ படம் நல்லாயிருக்கு நல்லா தாண்டி அந்த வேர்ல்டுக்குள்ளே நம்ம இருந்தால் எப்படி, ஸோ கோல்டோட இம்பார்ட்டன்ஸு அதெல்லாமே வந்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. Thank you.
மற்றபடி என்ன லேக் இருக்குதா வேறு ஏதாவது?
இல்லை, லேகுன்னு பார்த்தா அதுதானே. இப்போது ஒரு ஒரு ஸ்டோரியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு அந்த நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்கும், என்ன ஒரு சீன் வரப்போகுது, என்ன ஃபைட் சீன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய கல்ச்சரை வந்துட்டு அந்த இன்ட்ரோ பண்ணி அந்த கதைக்குள்ளே கொண்டு போகிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது மேபி பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் லேக் அந்த மாதிரி இருக்கலாம்.
கிளைமேக்ஸில் எப்படி சார் ஃபினிஷிங் இருக்கா படம் வந்து கரெக்டாக?
ஃபினிஷிங் இருக்குங்க. அதுதான் இந்த பீரியடை முடிக்க முடியல. கரெக்டாக முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், இவ்வளோ திங்ஸ் இருக்கனால.
ஏன் ரொம்ப பெரிய ஸ்டோரி எடுத்துக்கிட்டார் அப்படி தோணுதா? பெரிய ஒரு
ஆமாம் ஆமாம், பெரிய ஸ்டோரிங்க, ரொம்ப பெரிய. ஆனால் நான் மற்ற மூவி மாதிரி பார்ட் 2ன்னு மாதிரி லீட் கொடுக்காம, ஸோ ஒரு ப்ராப்பரான சின்ன எண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய ஸ்டோரி தான். அந்த பீரியட் ஆஃப் டைமில் இருக்க மக்கள்லாம் அது எப்படி ஒரு படத்தில் சொல்கிறது.
அதுக்கான ஃபுல்ஃபில் இருக்குதா?
இருக்குது இருக்குது இருக்குது.
அதை சொல்லி முடிச்சிட்டார் அப்படிங்கிறது இருக்கு.
கண்டிப்பாக சொல்லி முடிச்சிட்டார். அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லி முடிச்சிட்டார்.
அது எங்கே உங்களுக்கு இப்போ லேக் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
லேக் இருக்க எனக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆகலைங்க. அந்த ஸ்டோரி உள்ளே போய் அந்த எல்லாருக்கும் வந்துட்டு என்ன கோருன்றது தெரியறதுக்கு அவங்களோட காஸ்டியூம்ஸ் எப்படி இருக்கும், அவங்க கல்ச்சர்ஸ் எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து சொல்லி போகிறதுக்கே டைம் தேவைப்படும் கண்டிப்பாக. அந்த இடம் லேக்காக தெரியலாம் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக. மற்ற எதுவும் இல்லை.
ஃபஸ்ட் ஹாப் வந்து எப்படி இருக்குது, செகண்ட் ஹாப் எப்படி?
செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஆஸ் யூஷுவல் எல்லா மூவி மாதிரி ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது.
ஓவராலாக எப்படி சார் இருக்குது?
நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து படம் பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு.
இதுக்கு என்ன சார் ரேட்டிங்?
9 தருவேங்க. Thanks.